ஒருவேளை இருக்குமோ? ம் இருக்கு இருக்கும் இருக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குனராக வலம் வரக்கூடிய lokesh kanagaraj அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் Kamal Haasan உடைய பொண்ணாக இருக்கக்கூடிய shruti haasanோட சேர்ந்து ஒரு ஆல்பம் சாங் வந்து பண்ணியிருந்தார். இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வந்து ஆரம்பமாகும். அதில் வந்து நடிகராக அவதாரமும் எடுத்து நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாட்டு மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த சாங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே ரொம்ப நெருக்கமான சில ரொமான்ஸ் காட்சிகள் எல்லாம் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இருவருக்குமான ஒரு கெமிஸ்ட்ரி எல்லாம் பார்க்கும்போது அப்படியே பத்தி எரியுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படத்துடைய பாடலுடைய டீசர் காட்சி அப்படின்றத ரிலீஸ் பண்ணப்பயே ரெண்டு பேருக்கும் நடுவில் ரொமான்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு, இது எங்க போய் முடிய போதோ தெரில அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய சென்னையில் ஒரு பப்ல லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதி ஹாசனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ ஒரு வீடியோ அப்படின்றது வெளியாயிருந்திருக்கு. அண்ட் அந்த பப்ல இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணியிருந்திருக்காரு. நடுவில் டக்குன்னு ஒருத்தர் கிராஸ் ஆனதுமே அந்த வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த வீடியோ அப்படின்றது இணையத்துல வந்து இப்போ ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. இருக்கா இல்லையா, இல்லையா இருக்கா அப்படின்றதெல்லாம் போக போக தான் தெரியும்னு நினைக்கிறோம்.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin S S Taps thirty percentage discount. இச்சலுகை மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.